கதிரை எழுதுங்க, கதிரை எழுதுங்க.
சந்தோஷம்.
என்ன ஓகே ஓடி வந்துட்டியா நீ? உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்ன்றது அனுபவம் பண்ணிக்கொள்கிறோம். இன்றைக்கு வந்து சனிக்கிழமை, இன்றைக்கு புது வருடம் தான். எல்லாருக்கும் புது வருட நல்வாழ்த்துக்கள். அஜி கூட சொல்லுங்க.
புதுவருட நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
இன்றைக்கு சனிக்கிழமை புது வருடம்னு சொன்னால் இரவுக்கு தான் புது வருஷம் பிறக்குதாம்.
8 மணிக்கு பிறகு
அந்த அந்த என்னென்னு சொல்கிறது, பஞ்சாங்கப்படி பார்த்தா 8 மணிக்கு பிறகு அந்த புது வருஷம் பிறக்குது. என்றாலும் இன்றைக்கு சனிக்கிழமை எங்களுக்கு புது வருஷம் தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் புது வருட விளையாட்டு விழாவில் வந்துட்டு காலமை வந்து மரதன் ஓட்டம் வச்சது. மரதன் ஓட்டம் வந்து 4 பிரிவாக வச்சவே. சின்ன பிள்ளைகளுக்கு ஒன்று, என்ன எத்தனை வயசு?
10 வயசுக்குள்ள. 10 வயசுக்குள்ள ஒரு
ஆம்பளையில் 2 பிரிவு, பொம்பளையில 2 பிரிவாக வச்சது.
ம் ம்
அப்படிதானே? சின்ன பிள்ளைகளுக்கு கொண்டு பெரிய ஆக்கள் கொண்டு, சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய ஆக்கள் கொண்டு. அதில் பார்த்தீங்கன்னா அர்சாத்து வந்து ஓடி முடிச்சிட்டு எத்தனை ஆண்டு தெரியல. அர்சாத்து அர்சாத்தோட அஞ்சாம் ஆண்டுக்கு உட்பட்ட ஆக்களும் வந்து அர்சாத்தோட ஓடினவே.
தெரியல, ஓட முடியுது.
அதில் வந்து அர்சாத்து காய்ச்சல் இருமல் சத்தியெல்லாம் அடுத்து தான் படுத்தோம்.
அசா ராத்திரி ஃபுல்லா பிள்ளை காய்ச்சலும் சர்தி இருமல் அது மாட்டாண்டு நீ படுத்தவ இரவு மாட்டேன்னு சொல்லி போட்டார் ஓடுறதுக்கு.
அப்படி இருக்கவும் தான் ஓட போகிறோம் ஆள் ஓடினது.
அப்புறம் காலம் எல்லாரும் போக தானும் போறேன்னு சொன்னதால அப்ப நாங்க சொன்னாங்க ஓட விருப்பம்ண்டா ஓடுங்க, இடையில ஏழாட்டிக்கு அப்ப வாகனத்துல வாங்கணும்னு சொல்லிதான் போனவர். ஆனா ஃபுல்லா ஓடி முடிச்சவர்.
அகல்மியன் ஓடினார். அகல்மியன் அரைவாசி தூரம் ஓடினார்.
அரைவாசி தூரத்துல ஆளு
அரைவாசி தூரத்துக்கு கொஞ்சம் கூட ஓடினார். அப்போ இந்த ஆட்டோவில் நானே தான் கூப்பிட்டு ஏற்றி நான் பிள்ளை ஏழாது. ஆனால் அவன் கலக்கையில் சிலவா ஓடிக்கணும் வந்தவன்.
கலைக்கெல்லாம் நாங்கள் பிள்ளைய ஓட விடக்கூடாது.
நான் பிள்ளைய கனவுரம் ஓட விடக்கூடாதுன்றக்காண்டி கூப்பிட்டு ஏற்றி போட்டேன் நான். இவர் ஓடி பிடிச்சார்.
நீங்க கூப்பிட்டு வந்திருப்பான் என்ன?
ஓ, நான் கூப்பிட்டு ஏற்றினோம் வந்துட்டாரா. அப்போ வந்து இவர் ஃபுல்லாக ஓடி முடிச்சவர். அதுக்கப்புறம் நுரோ வந்து அஞ்சாவதுன்னு நினைக்கிறேன், வடிவா தெரியல. ஆனால் நான் பார்த்த கணக்குப்படி அஞ்சாவது உங்களோட வச்சுல.
ஓ அஞ்சாவது
இவைக்கும் அந்த ரெண்டாவது பிரிக்கிறேன்னு சொன்னால் நுரோ ரெண்டாவது வரும். அந்த வயசு பிரிவில் பிரிக்கிறேன்னு சொன்னால் அந்த
ரெண்டு பிரிவா பிரிக்கப்படும். ஒரேடியா ஓடினாங்க.
ஓடினவே அஞ்சாவதாக வந்ததால் அந்த வயசு கூடினாக்கள் வயசு குறைஞ்ச ஆக்கள்
35க்கு உள்ள 20 தொடக்கம் 35க்குள்ளேயும் வந்து 35ல இருந்து மிச்சம் மேலே.
மேலேன்னு சொன்னால் நுரோ ரெண்டாவதாக வரும் நினைக்கிறேன். நான் ஓடினதில் வந்து நான் நாலாவது
ஓ நீங்களும் நாலாவது.
நான் நாலாவதாக வந்தேன். நான் இப்போல்லாம் ஓடி முடிஞ்சு போய் வந்து களைச்சி போய் இருக்கிறோம். காணொலியை பாருங்க, பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மற்ற பின்னர் நடக்கிற நிகழ்வுகளை வந்து நாங்கள் இன்னும் ஒரு காணொலி வருவோம். தொடர்ச்சியாக பாருங்க.
நிலானி அகல ஏலாடி கூப்பிடுங்க, அகல ஏலாடி கூப்பிடுங்க. அகல் வா, அகல் வா, காணும். அகல் மிகன், அகல் மிகன் வா, காணும் வா. மனுஷா கலைக்கு கொண்டு கொடுங்க, கலைக்கு கொண்டு. ஆ ஏத்துங்க ஏத்துங்க, ஆட்டோவில் ஏத்துங்க. அர்சாத் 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 ஏழுமே ஏற்கனவே ஆளுக்கு சளி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். தண்ணி தண்ணி அந்த தம்பி வேற இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க. சூப்பர் சூப்பர். ஓடு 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 ஓடு. பிடிங்க பிடிங்க. வா செல்லம்மா, வா செல்லம்மா, செல்லம்மா. வா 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 வா. அச்சா பிள்ளை, இந்த பிள்ளை கேளா இந்த பிள்ளை போயிருந்தது. சளியும் சத்தியும் அப்படியே. ஓடுங்க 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 ஓடுங்க.
நான் சந்தோஷம்.
என்ன ஓகே? சரி சரி, சளி பிள்ளை இல்லாட்டி ஓடி இருக்குமே. ஓடி முடிச்சா சரியா? சரி சரி.
ஓடி முடிச்சா சரிங்கண்ணா, ஒரு பிரச்சனையும் இல்ல.
எத்தனாவது நீங்கள்? எத்தனாவது? முதலாவது. சரி.
அதுதான் ஆயிரம் கலைக்கும் தெரியுமா? ஓ, அதான் நோகும். போனவர் அதுக்கு தான் மயங்கி விழுந்தாரு. அதுக்கு ஓ, மாத்தி மாத்தி இன்றைக்கு தானே இருக்குது. ஓ, இன்றைக்கு எட்ட காலுக்கு தானே இருக்குது.
ஓடியா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா. ஓடலாம் ஓடலாம், ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. புது நடக்கிற ஓடி வரணும் ஓடி.
ஓடுங்க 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 ஓடுங்க. சொட்டு சட்டா ஓடுங்க, சொட்டு சட்டா. நடக்க கூடா, நடக்க கூடா. ஓட்டம் ஓட்டம். ஓடுங்க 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 ஓடுங்க. எங்க நர்சா அம்மா காலையில் ஓடி முடிச்சிட்டாலோ? டேய் டேய் ஓடுங்க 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 ஓடு. இந்த ஒரு அம்மா. ஓடு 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 ஓடு. சுமதியக்கா சுமதியக்கா ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. என்ன ஓடி வாங்க ஓடி வாங்க. இந்த அம்மா நடந்து கொண்டு போற அந்த யார் முதலாவதா போற? ஓடு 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 மாதுள மாதுள ஓடு. நிற ஓடு நிற ஓடு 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 நிற ஓடு நிற ஓடு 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 ஓடு. வேமாடு வேமாடு. கலைக்குத கலைக்குத. ஆ நிற கலைக்குத. அது ரெண்டு தண்ணி ஊற்றுவீங்க நில்லுங்க. நிற வேமாடு வேமாடு. நிற வேமாடுனா வருவேன், பஸ் ஆயிடுவேன். ஓடு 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 ஓடு. நிற ஓடுனா பஸ் அடி. மெல்லமா இல்லை கிடுப்பால ஐயரு. டிரைவர் நீ ஓடு, டிரைவர் நீ ஓடு. ஊத்து ஊத்து ஊத்துங்க.
ரைவன் ரைவன் கொஞ்சம் தூரம் தான் ஓடு. ரைவன் ஓடினா பஸ் ஓடுவேன். கொஞ்சம் தூரம் நூறு ஸ்பீடா ஓடு, ஸ்பீடா ஓடுற கொஞ்சம் தூரம் படி. ரைவன் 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 நூறு ஸ்பீடா ஓடு, ஸ்பீடா ஓடு, கொஞ்சம் தூரம் ஸ்பீடா ஓடுறு. வேகமா ஓடு, வேகமா ஓடு, சொட்டு தூரம் சொட்டு தூரம் ஓடு.
ஓடி கை மயங்கி விட்டா.
சப்பாத்த கலடி தனி எழுதி
யாரும் பிடிக்கிறதுக்கு இங்க தங்கச்சி இருக்கா, பிடிங்க.
வாங்க வாங்க.
யாரை வா அங்க பாரு, அவள் சோதனை கால் வராள்.
கதிரை எழுத்துங்க, கதிரை எழுத்துங்க. தண்ணி கொடுக்காயங்க.
நீங்க கதிர கதிர
ஓடி வந்துட்டியா நீ?
ஓ முடிச்சிட்டேன்.
போய் சொல்லாத,
சத்தியமா நான் ஓடுறேன், நான் ஓடி முடிச்சிட்டேன்.
ஏறி வந்துக்கிறேன் என்னதுல.
ஓடி தான் வந்தேன், நான் ஓடுறேன்.
Very good, very good.
நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறதுதான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்க. நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறதுதான் அதுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை.
Okay okay, very good, very good, very good. மூன்றாவது ஓடி முடியுங்க.
விரும்பிகள் அனைவருக்கும் நமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வாகனங்களை 400 பேருடன் நடக்கும் நிகழ்வு. மகளிருடைய மகத்துவம் காணுவோம். மகளிர் இன்றி எந்த ஒரு காரியத்தை நாங்கள் செய்துவிட முடியாது. உண்மையில் கலட்டி கிராமத்தினுடைய வெற்றி பதம் எடுப்பதற்கான கூட்டம் இல்லை. வீரர்கள் ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தண்ணி எடுத்து வச்சிருக்கோம், தண்ணி.
சூப்பர்.
ஆண்கள் பிரிவு சஞ்சீவன் பெற்றுக் கொள்கின்றார். இரண்டாவது இடத்தை லகீசன் பெற்றுக் கொள்கின்றார். மூன்றாவது இடத்தை தேவதீசன் பெற்றுக் கொள்கின்றார். எங்கே
கரிஷான் கரிஷான் வா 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 வா. சூப்பர். ஏய்
இரண்டாவது வாகனத்துக்கு நம்முடைய
அரக அரக. ஓ ஓ ஓ
நட்புடைய கிருஷ்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். போட்டிகள் நடைபெற்றது. அதே போல நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டது போல வழமை போன்று இரண்டாவது இரு நாட்களையும் புரட்டி சிறுவர் மைதானத்திலே மிக சிறப்பாக நடாத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இறுதி நாள் நிகழ்வானது.
ஓ அங்க ஓடு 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 ஓடு. சூப்பர். அவர் மோட்டார் பைக்கில் வந்தவரா? ஓ ஓ ஓ ஓ கையெடுங்க. Come on. ஓ ஓ ஓ. ஓடு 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 ஓடு. வாங்க வாங்க வா. ஆ ஆ ஆ ஆ ஆ. Come on, come on. Ah, super super. எடுங்க எடுங்க. கை தட்டுங்க கை தட்டுங்க. சஞ்சீவி தள்ளுறா, சஞ்சீவி தள்ளுறா டேய். ஆ ஆ ஆ ஆ. ஓடு ஓடு ஓடு. Super super.
இப்படி வந்து செஞ்சீங்க, வயசு வித்தியாசம் இல்லை, நல்லா செஞ்சீங்க.
கொண்டிருக்கும்.